Kayal Samayal Masala சார்பாக அனைவருக்கும் இனிய ரமலான் நேர நல்வாழ்த்துக்கள். நம்ம பிஸ்னஸ் ஆரம்பம் செஞ்சு இரண்டாம் ஆண்டுல அடியெடுத்து வைக்க போறோம். அல்ஹம்துலில்லாஹ். அதுக்கு மெயின் காரணமே நீங்க தான். உங்க பேர் ஆதரவோடு தான் நம்ம இந்த அளவுக்கு வளர்ந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. எங்களுடைய ப்ராடக்டோட தரம் உங்களுக்கு பிடிக்க போய் தான் நாங்கள் அடுத்து அடுத்து புதுசு புதுசாக எல்லா ப்ராடக்டையும் நம்ம ரெடி பண்ணிட்டு இருக்கோம். நாலே நாலு ப்ராடக்ட்ல ஸ்டார்ட் பண்ண நாங்கள் ஒரு வருஷத்துல பதினாறு ப்ராடக்ட், அதுவும் தரமான பொருட்களை உங்ககிட்ட கொண்டு போய் சேர்க்கறதுல நாங்கள் ரொம்பவே சந்தோஷப்படுறோங்க. இந்த பிராண்டை ஸ்டார்ட் பண்ணி ஒரு வருஷம் நம்ம போது நம்ம இன்னுமே ஸ்பெஷலாக செலிப்ரேட் பண்ணணும். அதோட ரமலானும் வருது, உமன்ஸ் டே வருது, நிறைய ஃபெஸ்டிவல் அடுத்து அடுத்து வந்துகிட்டு இருக்கு. ஸோ இந்த நாளில் வந்து நான் ஸ்பெஷலாக ஒரு ப்ராடக்டை அறிமுகப்படுத்த போகிறேன். நோம்பு நேரத்தில் நம்ம ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும். அதை நிறைய ஃப்ரைட் ஐட்டம்ஸ் அதெல்லாம் அவாய்ட் பண்ணிட்டு அதுக்கு பதிலாக ட்ரை ஃப்ரூட்ஸை நீங்கள் நிறைய எடுத்துங்க. ஜூஸஸ் குடிங்க, ஃப்ரெஷ் ஜூஸ் குடிங்க. சப்ஜா விதைகளை அதிகமாக சேர்த்துக்கிறோம், பாதாம் பிசின்னு எல்லாமே சேர்த்துக்கிறோம், கடற்பாசி அதிகமாக சேர்த்துக்கணும். ஸோ இப்போ இதை எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து காம்போ பேக்காக நம்ம கொடுக்குறோம். அந்த கிட் என்ன அப்படின்னா பேர் வச்சுருக்கோம் அப்படின்னா ரமலான் கிட் அப்படின்றதான் சொல்லியிருக்கோம். இதில் கிட்டத்தட்ட பதினோரு ப்ராடக்ட்ஸ் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே பார்த்தீங்கன்னா தரமான பொருட்கள் மட்டும்தான் இதில் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். ஒவ்வொன்றத்தையும் நானும் என்னுடைய கணவரும் ஒன்றா சேர்ந்து ஒவ்வொரு இடமா தேடி எங்கே நல்ல பெஸ்ட்டாக கிடைக்கும் அப்படின்றதா. காஸ்ட்டை வந்து நாங்கள் அந்த அளவுக்கு பார்க்கல, ஏன்னா பெஸ்ட்டை கொடுக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துக்காக தரமான பொருளை மட்டுமே தேர்ந்தெடுத்து நாங்கள் வாங்கியிருக்கோம். நோன்பு நேரத்துல எல்லாருக்குமே நிச்சயமா பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். நோன்பு நேரத்துல நம்ம ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடணும். நோன்பு நேரத்துக்காக நம்ம அறிமுகப்படுத்திருக்கக்கூடிய கிட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா காயல் சமையலோட ரமலான் கிட்டு. ஸோ இந்த கிட்ல வந்து ஸ்பெஷலாக பதினோரு ஐட்டம்ஸ் இருக்கு. என்னென்ன ஐட்டம்ஸ் இருக்கு அப்படின்றத நீங்க பார்க்கலாம். ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஸோ மெயினாக பார்த்தீங்கன்னா இதில் கடற்பாசி நம்ம வச்சிருக்கோம். ரெண்டு பேக்கெட் கடற்பாசி, டேட்ஸ் இதில் நிறைய உங்களுக்கு வருது. அதில் வந்து நாங்கள் பெஸ்ட் குவாலிட்டியை மட்டும்தான் சூஸ் பண்ணி இதில் நம்ம வச்சுருக்கோம். தரமான ஆல்மண்ட்ஸு, பாதாம் பருப்பு நல்ல தரமானது. நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ரேட்டில் வரும். இந்த ரேட்டுக்கும் உங்களால் நிச்சயமாக கொடுக்கவே முடியாது. இது எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய குவாலிட்டியை மட்டும்தான் நம்ம எடுத்துகிட்டு வந்துடும். ஏன்னா சால்டட் பிஸ்தா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு ஆரோக்கியமானது. அவ்வளோ முழுசா பெருசாக ரொம்ப ஸ்டாண்டர்டான குவாலிட்டி, எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். முந்திரி பருப்பும் பார்த்தீங்கன்னா நேரடியாக நாங்கள் அந்த இடத்துக்கே போய் சூஸ் பண்ணி அதில் யார் எக்ஸ்போர்ட் பண்ணுறா, எத்தனை வருஷம் பாரம்பரிய முறையில் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் ஒவ்வொரு விஷயத்தையும் நாங்கள் பார்த்து பார்த்து தான் நாங்கள் வாங்கியிருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் குவாலிட்டியான எக்ஸ்போர்ட் குவாலிட்டி முந்திரி பருப்பு, அக்ரோட்டு அதே தாங்க. இந்த அக்ரோட்டும் வந்து ரொம்பவே நல்லது. இந்த நோன்பு நேரத்தில் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கணும். எல்லாமே ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கிராம் பேக் கொடுத்துட்டு இருக்கோம். அத்திப்பழம் உடம்புக்கு நல்லது. இது ஊற வச்சுட்டு நம்ம ஃபலூடாவுலையோ அல்லது ஜூஸ்லையோ அல்லது வெறுமனையாக கூட சாப்பிடலாம். இது நூற்றம்பது கிராம் பேக்காக நம்ம கொடுக்குறோம்.
கிஸ்மிஸ், பன்னீர் திராட்சையில் உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுக்குறாங்க. வெயில் காலம் அப்படின்னாலே பாதாம் பிசின், சப்ஜா இது இல்லாமல் முடியவே முடியாது. இதோட ஹெல்த் பெனிஃபிட் உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். இதில் எக்ஸ்ட்ராவாக நம்ம ஃபாலூடா மிக்ஸும் சேர்த்துருக்கோம். ஜஸ்ட் பாலை ஆட் பண்ணிட்டு இந்த மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா போதும், ரெடி ஆகிடும். இந்த கிட்ட வந்து நீங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ அல்லது ஃபேமிலியில் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், இப்போ நம்ம ஊரை பொறுத்த வரைக்கும் பொண்ணு வீட்டுக்கு சீர் கொடுக்குறோம், மாப்பிள்ளை வீட்டுக்கு சீர் கொடுக்குறோம் அப்படின்னும் போது இந்த கிட்ட நீங்கள் கிஃப்டாக கொடுக்கலாம். அறிமுகம் அப்படின்னாலே நம்ம இதில் ஏதாவது ஒரு ஸ்பெஷல் ஆஃபர் நம்ம கொடுக்கறது வழக்கம். இந்த கிட்டுக்கு நீங்கள் வாங்கும்போது இந்த கிட்டுக்கு மட்டும் கொரியர் சார்ஜஸ் கிடையாதுங்க. உங்களுக்கு நாங்கள் எங்கே இருந்தாலும் தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான், சாரி தமிழ்நாட்டுக்கு கொரியர் சார்ஜஸ் எங்கே இருந்தாலும் நம்ம ஃப்ரீயாக அனுப்பி வைக்கிறோம். மற்ற ஊர்களுக்கு வந்து எக்ஸ்ட்ராவாக ஒரு ஐம்பது ரூபாய் மட்டும் சேர்க்குற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி வச்சுருக்கோம். இந்த கிட்டு உங்களுக்கு தேவை அப்படின்னா இப்போவே ஆர்டர் பண்ணுங்க. ஏன்னா லிமிட்டடாக தான் நம்ம ஸ்டார்டிங் அப்படின்றதுனால கொஞ்சமாக தான் நான் பண்ணியிருக்கோம். ஸோ உங்களுக்கு தேவைப்படுறவங்க உடனடியாக நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நம்ம WhatsAppல நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா உடனடியாக உங்களுக்கு கொரியர் செஞ்சிடுவோம். Nine double zero three eight six zero six one six இதுதான் நம்ம WhatsApp number. கீழேயும் கொடுத்துருக்கோம். நீங்கள் குரூப்லையும் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா நிறைய நிறைய ஸ்பெஷல் ஆஃபர்ஸ் வந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. தொடர்ந்து அந்த பயன்படுத்திக்கலாம். இந்த கிட்ட வந்து உங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ்க்கோ அல்லது உங்களுக்கு விருப்பமானவர்களுக்கு கிஃப்டா அனுப்பணும் அப்படின்னாலும் உங்க பேர் போட்டே நம்ம அனுப்பி வைக்கிறோம். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.